நான் லேபர் டிபார்ட்மெண்ட்ல சூப்பரண்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சமூக பாதுகாப்பு திட்டம் எல்லாருக்கும் தெரியுமா? கட்டுமான நலவாரியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ரியாக்ஷன் கொடுங்க, தெரியும் தெரியலன்னு சொல்லுங்க. கட்டுமான வேலை செய்யறவங்க தெரியும்ல உங்களுக்கு? தெரியாதா? உங்க வீட்டுல யாருமே கட்டுமான வேலைக்கெல்லாம் யாரும் போகலையா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் போகலையா? அதாவது நாங்க இருக்கிற அமைப்பு வந்து கட்டுமான மற்றும் அமைப்பு சார் தொழிலாளர் நல வாரியம் சொல்லிட்டு கவர்மெண்ட்ல இருந்து வச்சிருக்காங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதோட ஒரு விங்கு தான் இது, சரியா? அதுல வந்து வந்து கட்டுமான மக்களுக்காக வந்து 94ல வந்து இந்த ஸ்கீமை உருவாக்குனாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் 99ல வந்து அமைப்பு சார தொழிலாளருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா 18 வகையான தொழில் செய்யறவங்களுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸ்லைடு போடுங்க. இந்த இருக்குல்ல, இத்தனை வாரியம் வந்து 18 வாரியங்கள் வந்து இதுல நடைமுறையில இருக்கு. அந்த வாரியத்துல அதுல வேலை செய்யற அமைப்பு சார் தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இன்கம்ங்கிறது வந்து அவங்க டெய்லி வேலைக்கு போனாதான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிற பட்சத்துல அவங்களோட பிள்ளைங்களை படிக்க வைக்க அவங்க வந்து சில சிரமங்கள் நிறைய ஏற்படும் அப்படின்றதுக்காக பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு கல்வி உதவித்தொகை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மகப்பேறு, திருமணம், கண்கண்ணாடி, இயற்கை மரணம், விபத்து மரணம், பணியில போய் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இறந்தாங்கன்னா பணியிடத்து விபத்து மரணம் அப்படின்னு நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கவர்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அவங்க பதிவுறதுக்கு என்ன அப்படின்னா, அவங்க கட்டுமான வேலை செய்யறவங்க வந்துட்டு இஎஸ்ஐபி பிடிக்காத மக்களா இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த வெப்சைட் போடுங்க. இந்த வெப்சைட் இருக்கு பாத்தீங்களா, டிஎன்யூன்னு போட்டிருக்காங்களா, tnuwwb.tn.gov.in இருக்கல்ல. இந்த வெப்சைட்ல தான் இப்ப வந்து எல்லாமே ஆன்லைன் இணையதளத்துல பதிஞ்சிட்டு இருக்காங்க. அதான் இணையதளத்துல வந்து போய் அவங்க டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, புகைப்படம், வங்கி புத்தகம் இதை வந்து கொண்டு போய் கொடுத்து அவங்க வந்து ஆன்லைன் நெட் சென்டர் போய் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இல்லாட்டினா வந்துட்டு சில ட்ரேட் யூனியன்ஸ் இருப்பாங்க, அங்க போய் கூட பண்ணிக்கலாம். நீங்க வீட்டுல பசங்களா ஸ்மார்ட் போன்ஸ் வச்சிருக்கீங்கல்ல, ஸ்மார்ட் போன் மூலியமா அந்த வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா உங்க டீட்டெயில்ஸ் அதில் தெரியும். அதை வச்சு அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அதை பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் நிறைய கொடுக்கவும் செய்யறாங்க. இது நிறைய பேருக்கு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு போய் சேரல. கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து நிறைய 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 மக்களுக்கு ஸ்கீம் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர் பிள்ளைங்க வந்து MBBS படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிள்ளைங்களுக்கு 50,000 ரூபாய் தனியா ஸ்கீமாவே கொடுக்குறாங்க. படிக்கிறதுக்கு கொடுக்குற ஸ்கீம் கொடுக்குற பணம் இல்லாம தனி 50,000 ரூபாய் தனியாகவும் கொடுக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்களா பிள்ளைங்க, நேஷனல் ஸ்போர்ட்ஸ்ல போறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி 25,000 ரூபாய் பெனிஃபிட்டா கொடுக்குறாங்க. கட்டுமான தொழிலாளர் பிள்ளைகளுக்கு போறாங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ்ல, இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் போறீங்கன்னா 50,000 கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதிவு வந்து எப்பவுமே வந்து 5 இயர்ஸ் வந்து லைவா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க என்னைக்கு அப்ளை பண்றீங்களோ அதுல இருந்து 5 இயர்ஸ் வந்து உங்களுக்கு லைவா இருக்கும். 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்க ரெனியூவல் பண்ணிட்டே இருக்கணும். ரெனியூவல் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு கடவுள் அந்த பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட்ல கொடுக்குற பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரெகுலரா கிடைச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த லேடிஸ் ஆட்டோ ஓட்டுறாங்கல்ல, ஆட்டோ அமைப்பு சாரா நலவாரின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டுன நலவாரின்னு ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா லேடிஸ் ஆட்டோ ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து மானியம் கொடுக்குறாங்க, சப்சிடி. அதாவது ஆட்டோ காஸ்ட் வந்து 3 lakhs அப்படின்னா அவங்க இதுல ரிஜிஸ்டர் பண்ணி அந்த மூலியமா வந்து அந்த கம்பெனில போய் சொல்லி வாங்கினாங்கன்னா 1 லட்ச ரூபாய் வந்து கம்பெனி அவங்களுக்கு நம்ம போர்டு கட்டுமான வாரியத்துல இருந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. மித்த 2 லட்ச ரூபாய் மட்டும் அவங்க கட்டினா போதும். அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் லேடிஸ் ஆட்டோ. அதாவது எல்லாரையும் வந்து என்தூசியாஸ் பண்ணி அவங்க எல்லா வேலையிலையும் ஈடுபட்டு அவங்க மக்களுக்கு தேவையான பெனிஃபிட்ஸை வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாரும் அனுபவிக்கணும். எல்லாரும் வந்து அந்த சார் சொன்னார்ல நோ பாவர்ட்டின்னு சொல்லிட்டு, அது மாதிரி வறுமை கோட்டுல இருந்து எல்லாரும் வெளியே வந்து அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க சில உழைப்புகளை உழைக்கிறாங்க, உழைக்கிறவங்களுக்குள்ள பெனிஃபிட்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக கவர்மெண்ட் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்கள் நிறைய பேர் அவங்க வந்து கொத்தனார் சித்தல் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் வந்து அவங்க எல்லாம் எப்பவுமே வாடகை வீட்லயோ ஏதோ ஒரு வீட்டுலதான் இருப்பாங்க. அந்த பர்சனுக்கும் வீடு வேணும். அவங்களும் வந்து தான் சொந்த வீட்டுல நிறைய பேர் வீடு கட்டும்போது நினைப்பாங்க, ஐயோ இவ்வளவு நல்ல நல்ல வீடெல்லாம் நம்ம கட்டி கொடுக்குறோமே, நமக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கட்டுமான தொழிலாளி யார் பதிஞ்சிருக்காங்களோ அந்த பர்சன் வந்து இடம் மட்டும் வச்சிருந்தா போதும், அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து 4 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க வீடு கட்டிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு சில திட்டம் கொடுத்துருக்காங்க. கட்டுமான தொழிலாளிகளும் சரி, மக்கள் வந்து எப்பவுமே கஷ்டப்பட்டுறக்கூடாது. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் என்னென்ன ஸ்கீம் வந்து அதாவது ரூல்ஸை மீறாம மக்களுக்கு என்னென்ன போகணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்ததுக்கு அது ஃபர்ஸ்ட் பணியிடத்து விபத்து மரணம் போட்டிருக்காங்கல்ல, அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் சைட்ல வந்துட்டு இந்த ஏறும்போது இறங்கும் போது மேல சாரத்துல ஏறும் போதெல்லாம் விழுந்துருவாங்க தெரியுமா, விழுந்து அடிபட்டு இறந்துருவாங்க. அந்த தொழிலாளி அன்னைக்கு அந்த வீட்டுக்கு போகலைன்னா அந்த வீட்டுக்கு வந்து பின்னாடி அந்த வீட்டை பாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்க பட்சம் அந்த பணி அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பணியிடத்து விபத்து மரணம்னு சொல்லிட்டு 5 lakh rupees மானியமா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த எஃப்ஐஆர் இதெல்லாம் போட்டுட்டாங்கன்னா அதுல நீங்க ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்ப விபத்து மரணத்துக்கு நார்மலா 2 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க கட்டுமான தொழிலாளிக்கு. அது உடல் உழைப்புக்கு வந்து 1,25,000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஆட்டோக்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இயற்கை மரணம் நார்மலா இறந்து போறாங்கல்ல, இறந்து போறவங்களுக்கு 50,000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. அமைப்பு சார தொழிலாளியா இருந்தா அவங்களுக்கு 30,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. மகப்பேருக்கு வந்து 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த மகப்பேறு அப்படிங்கும்போது அந்த டெலிவரி சமயத்துல வந்து அந்த லேடிஸ் வேலைக்கு போறவங்க வந்து அவங்க வந்து வேலைக்கு போக முடியாது, இன்கம் பாதிக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்துல அவங்களுக்கு உதவியா இருக்கணுன்றக்காக 18,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் விபத்து ஊனம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த விபத்து ஏற்படும் போது அவங்களுக்கு இந்த ஊனத்தின் தன்மையை பொறுத்து இந்த டாக்டர்ஸ் கொடுப்பாங்கல்ல, 70% வேலை செய்ய முடியாது, 80% வேலை செய்ய முடியாது அப்படி கொடுப்பாங்கல்ல, இந்த விபத்தின் ஊனத்தின் தன்மையை பொறுத்து வந்து பணம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அப்புறம் ஓய்வூதியங்கிறது வந்து நார்மலா வந்து இப்ப எங்களுக்கெல்லாம் சிபிஎஸ், எங்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் ஸ்கீமே கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஆனா இந்த அமைப்பு சாரா இருக்க மக்களுக்கு வந்து 60 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேலை செய்ய முடியலங்கிற பட்சத்துல அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து போகணும் அப்படின்னு நிறைய தாத்தா பாட்டி ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னம்மா இந்த மாசம் பணம் போடவே இல்லை நீங்க, மருந்து வாங்க காசு இல்லம்மா எனக்கு, நீங்க போட்டிருந்தீங்கன்னா மருந்து வாங்கியிருப்போம் அப்படின்லாம் நிறைய பேர் பேச கேள்விப்பட்டிருக்கோம் நாங்க. எங்க ஆபீஸ்ல வந்து ஒரு நாளைக்கு வந்து பாருங்க, யாராவது ஒருத்தர் ஆபீஸ்ல வர மக்களை பாத்தீங்கன்னா அந்த வயசான தாத்தா பாட்டி வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களுக்கு வந்து எவ்வளவுலாம் வந்து இந்த ஸ்கீம் நிறைய பேருக்கு எப்படி பெனிஃபிட் அடைஞ்சுக்கிறாங்க, நம்ம இன்னும் மக்களுக்கு எவ்வளவு அவேர்னஸ் கொடுக்கணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் முடக்கு ஓய்வூதியம், அதாவது ஒரு மனுஷன் வந்துட்டு அவன் அட்டை போட்டிருக்கான், அட்டை போட்டிருக்க பர்சன் வந்துட்டு ஏதோ ஒரு இதுல அடிபட்டு அவங்களால வேலையே செய்ய முடியாது, இதுக்கப்புறம் 70% வேலை செய்ய முடியாது டாக்டர் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அதை வச்சுட்டா அவங்க எந்த வயசா இருந்தாலும் அட்டை வந்து 18 வயசுல இருந்து 59 வயசு வரைக்கும் அட்டை போடலாம். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பர்சன் வந்து ஒண்ணு ஆயிடுச்சு, அவரால் வேலை அந்த பர்சனுக்கு வந்து அஸ்யூஸ்வல் மந்த் வந்து அவர் இருக்க வரைக்கும், அவர் காலம் இருக்க வரைக்கும் அவருக்கு வந்து 1200 ரூபாய், இப்ப 1200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. போக போக இன்க்ரீஸ் ஆகும். ஆனா ஓய்வூதியம் வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருக்காது, முடக்கு ஓய்வூதியம்னு சொல்லிட்டு. அப்புறம் குடும்ப ஓய்வூதியங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டுமான தொழிலா இருக்காங்கல்ல, அவர் வந்து ஹஸ்பண்ட் இறந்திருப்பாங்க, ஒய்ஃபுக்கு வந்து அவர் இறந்த பிறகு அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு இன்கம் வரணும்ல, அதுக்காக வந்து அவங்களுக்கு ஃபேமிலி பென்ஷன் சொல்லிட்டு ஒரு 500 ருபீஸ் ரெகுலரா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 6th to 9th வரைக்கும் எல்லா பிள்ளைங்களுக்கும், ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே வந்து மாசம் 1000, வருஷத்துக்கு 1000 ரூபாய் அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் 10th வந்து 10th +1 +2 படிக்கிறதுக்கு வந்து பெண்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஆரம்ப காலத்துல ஆரம்பிக்கும் போது என்னன்னா பொம்பளை பிள்ளைங்களை படிக்கவே வைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதுக்காக ஆரம்பிச்சதுதான் அந்த 10, 11, 12 படிக்கிற பிள்ளைங்களுக்கு பயிலக்கத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனா பசங்களுக்கு வந்து 10th பாஸுக்கும் +2 பாஸுக்கும் பணம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிகிரிக்கு 4000 ரூபாய், டிகிரி வித் ஹாஸ்டல் அப்படிங்கும் போது 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. பட்டப்படிப்பு விடுதிக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பட்ட மேற்படிப்பு இருக்குல்ல, எம்பிஏ எம்எஸ்சி படிக்கிறீங்களா, பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி, இல்லாட்டி பிகாம் முடிச்சுட்டு எம்காம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்துட்டு அதே மாதிரி கிராஜுவலா 4000 ருபீஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் தொழிற்கல்வி பிஇ படிக்கிறாங்கல்ல, பிஇ படிக்கிற பிள்ளைங்களுக்கு பணம் உண்டு, பிஇ ஹாஸ்டலுக்கு உண்டு. அது மாஸ்டர் டிகிரி எம்இ படிக்கிறவங்களுக்கு, அது எம்பிபிஎஸ் படிக்கிற லா எல்லா படிப்புக்குமே எல்லாத்துக்குமே பணம் கொடுக்குறாங்க. அப்புறமே டிப்ளமோ படிக்கிறாங்கல்ல, டிப்ளமோ படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, அது வந்து கட்டுமான தொழிலுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஆட்டோவுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. டிப்ளமோ படிக்கிறதுல கண்கண்ணாடிக்கு வந்து 750 ரூபாய் கொடுக்குறாங்க. கண்கண்ணாடிங்கிறது என்ன அப்படின்னா அந்த பர்சன் வேலை செய்யும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், கண்ணுல ப்ராப்ளம் ஆயிடுச்சு, டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணிட்டு வந்து போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு 750 ரூபா கொடுக்குறாங்க, அந்த இதுல கண் கண்ணாடி கொடுக்குறாங்க. இப்படி எல்லா விதமான நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து மக்களுக்கு போய் சேராமையே நிறைய இருக்கு. இப்ப உங்க காலேஜ்ல ஆரம்பிச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லாரும் பயனடையணும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். நீங்க எல்லாம் வருங்கால சந்ததிகள், நீங்க வந்து மக்களுக்கு போய் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லணும். அதாவது நீங்க வந்து எல்லாருக்கும் போய் சொல்லணும் அவசியம் இல்லை. நீங்க ஒரு 10 பேர் சொல்றீங்க, அந்த 10 பேர் 100 பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் டெவலப் ஆயிட்டே போகணும். இந்த செஸ் போர்ட்ல ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, ஒருத்தன்ட்ட வந்து சொன்னாங்களாமா, உனக்கு என்ன வேணும், நீ இது வின் பண்றதுல என்ன வேணும்னு கேட்டதுக்கு செஸ் போர்ட்ல ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு கட்டத்துல ஒரு அரிசி வையினானாமா, அடுத்த கட்டம் 2 அரிசி, 2 அரிசி 4 அரிசி, அந்த மாதிரி போனேன் மல்டிபிள் ஆயிட்டே இருக்கும். நீங்க போய் ஒரு 10 பேர்ட்ட சொல்றீங்கன்னா 10 பேர் 100 பேர், 100 பேர் வந்து 1000 பேர்ட்ட சொல்லுவீங்க. சொல்ல சொல்ல மக்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் வந்து போய் சேரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் மக்களுக்கு எல்லாமே போய் சேரணும். கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது லேபர் டிபார்ட்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் மக்களுக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு இந்த மீட்டிங் வந்து சொல்றதுக்காக வந்தேன். எல்லாரும் வந்து இது எல்லார்ட்டையும் எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லி எல்லாரும் பயனடைய சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.